in the in the ஆசீர் பாருங்க இந்த வாரத்துல நம்ம ஒரு நல்ல ஒரு வார்த்தையை அடிப்படையை வைத்து நம்ம ஜம் பண்ணலாம் விவேத்துல எழுதப்பட்டிருக்கு இஸ்ரோவேல ஆசீர்வதிப்பதே கருத்துக்கு புரியும் அன்னைக்கு அவருடைய ஜனங்கள் இஸ்ரோல அழைக்கப்பட்டாங்க இந்த நாளில் நம்மள ஆவித்துறை இஸ்ரோல் செய்வாங்க அந்த இஸ்ரோல ஆசீர்வது கருத்துக்கு பிரியம் என்று விதத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா அப்போ குறிப்பாக ஒரு மனுஷனை நூறு மடங்கு ஹண்ட்ரட் பிளஸ் பண்ணாரா அது வித்தியாசமான ஒரு காரியம் நீ என்ன மெசேஜ்னா நூறு மடங்கு ஆசீர்வாதம் என்ன மெசேஜ் நூறு மடங்கு ஆசீர்வாதம் பசங்கத்தை வாசிக்கிறேன் கேளுங்க ஆதியமும் இருபத்தி ஆறு பன்னெண்டுலிருந்து பதினாலு வரைக்கும் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான் கர்த்தர் அவனை ஆசீர்வித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான் அவன் ஐஸ்வரியவன் ஆகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் அவனுக்கு ஆட்டு முந்தையும் மாட்டு முந்தையும் அநேக பணியுட்காரருக்காரரும் இருந்தபடியினாலே இன்று விதத்தில் எழுதப்பட்டிருக்குது இவன் முற்பதாக்களின் முதல் புதாவாய ஆபிராமின் மகன் இவனைத்தான் ரெண்டாவது வருஷத்துல வைக்கிறாங்க ஆபிராமின் தேவன் ஈசக்கின் தேவன் யாக்கமின் தேவன் சொல்றாங்க ஈசக்கு இந்த ஈசக்க ஆண்டவர் நூறு மடங்கு பிளஸ் பண்ணாராம் அந்த ஈசாக்கு தேசத்துல விதை வைக்கும் போது ஆண்டு அந்த விதைகளை அந்த விவசாயத்தை இந்த பயிர்களை ஆசிரியர் அப்படின்னால அவன் நூறு மடங்காக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் இந்த திருமுறை கூறுகிறது இந்த நாட்களில் நம்ம எல்லாருமே ஆவிக்குரிய ஜீவியத்தில் மாத்திரமல்ல உலக பிராரணமாகவும் ஆசீர்வாதமாக வாழணும்னு நினைக்கிறோம் அது தப்பே கிடையாது காரணம் தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் வறுமையிலோ தரித்திரத்திலையோ வாடக்கூடாது எனக்கு பிடிக்கும் செய்யாது எனக்கு மாத்திரம் யாருக்குமே அது பிடிக்காது ஆண்டு என்ன ப்ராமிஸ் பண்ணார்னு சொன்னால் ஈசாக்கின் மூலமாக தான் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன் அவர் ரெட்டிப்பா யோபுவா அவர் ஆசீர்வதிச்சாரு மடங்கு யோகுவா ஆசீர்வதிச்சாரு ஆயிரம் மடங்கு இஸ்ரோ ரெபேக்கால கோடா கோட்கொடியா ஆசீர்வதிச்சாரு எப்படி அவர் அவரு ரெண்டு மடங்கு ஆசீர்வதிச்சாரு நூறு மடங்கு ஆசீர்வதிச்சாரு இசை ஜனங்களை ஆயிரம் மடங்கு ரெபேக்கால அவங்க கூட பிறந்த சகோதரர்கள் பிளஸ் பண்ணாங்க நீ கொடா கொடிய என்று அந்த ஈசகண்ட் மனைவி ரவிக்கால ஆண்டவர் ரொம்ப ஆசீர்வதிக்கிறாரு அந்த அம்மா புருஷன் வீட்டுக்கு தாய் வீட்டுல இருந்து கிளவும் போது சொன்னாங்க நீ கொடா கொடியா நீ என்ன சொன்ன பிரிவு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் இதர்கள் அப்படிதான் பெருகிட்டே இருக்கிறாங்க கொடி மொளக ஆஸ்வதிக்கப்படுறாங்க இன்னைக்கு நீங்கள் உலகத்தில் எந்த பிஸ்னஸே பாருங்க அவங்கதான் டாப் நம்பர் ஒன்னா இருக்கிறாங்க இல்லைங்களா தேவர் மட்டத்த ஆசீர்வாதம் அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரையும் உங்களுக்கு எனக்கு கொடுக்கக்கூடாது அவர் பொய் அறையாதவர் பட்ச மதம் நேற்று மீண்டும் மட்டும் மாறாதவர் அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் சிநேகிக்கிறாரு நிச்சயமா இந்த மெசேஜை நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா நீங்களும் மனசில் நினைச்சு எங்கள் ஆண்டவரை நான் செய்கிற வேலையில் நான் நூறு மடங்கு ஆசிரியப்பை ஆசீர்வாய்க்க யாரையும் ஏமாற்றக்கூடாது திருடக்கூடாது போய்சிடக்கூடாது கொள்ளடைக்க கூடாது நிச்சயமாகவே தேவன்கிற வார்த்தையில கவனித்து அதன்படி நீங்கள் போது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி தேவனால் உங்களை நூறு மடங்கு ஆசீர் வைக்க முடியும் இது பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் ஈஷாக்கு அந்த ஈஷாக்கினுடைய சில காரியங்கள் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்தனுடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாறு ஐசக்கு போல இருக்கும் எல்லாத்துக்கும் ரோல் மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் அவர் அவர் செய்யக்கூடிய காரியங்களை தன்னை விழிப்படுத்துதானே இருக்கணும் முதல்ல சொல்கிறேன் கே கேளுங்க ஆதிமுத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டு ஒன்றில் இருந்து இங்கே பன்னெண்டரைக்கும் இங்கே படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் சொல்கிறாரு உருடைய மான நீ போய்சு மோரியாதேசத்து பல ஒன்றில பல இடணும்னு சொல்லிக்கிட்டு பலியிடுறதுக்கு அப்பாவும் மானமாக போறாங்க ஆபரவும் ஈசாக்கும் சற்றுக்குரிய அப்பொழுது ஈசாக்கு பதினாறு வயசு இருக்கலாம் பதினாறு வயசுன்னு தான் சொல்றாங்க ஒரு பெரிய விரகுட்டிய தள்ள தூக்கிட்டு அப்பாவுக்கு பின்னாடி போறாரு அவரு போகும்போது அவர் கேக்குறாரு அப்பாட்ட அப்பா தனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்க இருக்கு ஆபரம் மனுஷனாரு ஆண்டவர் பார்த்துக் வார்த்தையை ஆண்டர் அங்கீகரித்தார் கல்வாரியில ஆஹ் கல் கல்வாரியில கோர சிலுவையில ஆண்டர் அடிக்கப்பட்டாரு சில மரத்தை தீட்டுப்பன்னா தனது முற்றிலுமாக பிதாவாய் தேனுக்கு அவர் தன்னை அர்ப்பணித்த ரெண்டு பேர்த்து எழுதப்பட்டிருக்கு அவர் பலியா போயிட்டாரு ஆனா இந்த இடத்துல பாருங்க அபரவிற்கு ஆண்டவர் ஈஷாக கொடுத்தாரு ஈஷாக்கும் அதே கான்செப்ட் தான் தேவைப்பினுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்படுகிறான் இந்த தலையில சோமுடு விறகு சோம்பு சுமைஞ்சிட்டு போகிறான் கல்வாரி அந்த மலையில அவன் இணை செய்றான்னா சரவக தனிபலியா தண்ணி அவன் பூ கொடுக்கிறான் படுத்துட்டான் அவர் யாவரும் வெட்டுறது கத்தி எடுக்கிறாரு அப்புறம் தான் கருத்துட்டு தூள்றாரு போதும் உண்மையிலேயே ஆண்டுக்கு பயந்துன்னு அரைஞ்சிருக்கிறேங்கிறாரு ஓகேங்களா அப்ப யாருடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பு யாருடைய வாழ்க்கையில தவப்பன்னு சொல்லக்கிட்டு யாருடைய வாழ்க்கையில் சிறு வயசுலேயே தன்னை அர்ப்பணிக்கிறாங்களோ அந்த வாழ்க்கை ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் நீங்கள் பழைய பாட்லேயும் உண்டு புதிய ஒருற்பாட்லையும் உண்டு தாயையும் தாயும் கனமழுவாக உன் வாழ்க்கையில் நன்மை கிடைக்கிறதுக்கு ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கிறதுக்கு எந்தளவு தவப்பான தாயா கனம் பண்ணுறியோ அந்தளவு தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் பழைய பாட்லேயும் இருக்குது புதிய ஒரு இருக்குது இந்த ஈசாக்கு பருக சின்ன வயசுலேருந்து தப்படிய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்படக்கூடியவன் மோத்திரமில்ல தன் சிறப்பு அப்படியே செய்கிறோம்னா தன்னை பலியாக முதலாவது அவங்க செய்யறோம்னா தன் ஒப்பு கொடுத்துட்டான் இப்போ படுத்துட்டான் அப்பா வெட்ட வேண்டியது மட்டும்தான் பய்ச்சி இந்த சுபாவங்கள்லாம் எவ்வளோ நல்ல சுபாவங்கள் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்படணும்னா அது உங்களுக்கு கீழ்ப்படல் முச்சயம் ரெண்டாவது அர்ப்பணிப்பு நிச்சயம் ஓகேங்களா அடுத்தது பாருங்கள் ஆதி ஆமாம் புத்தகம் இருபத்தி ஆறில் இருபத்தி அஞ்சு வாசிக்கிறேன் கேளுங்க அங்கே அவன் ஈசாக்கு ஒரு பலிபிடத்தை கட்டி கருத்தனுடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான் எப்படி ஒரு பலிபிடத்தை கட்டுறான்னா கருத்தனுடைய நாமத்தை தொழுது கொள்கிறான்னா அங்கே தன் கூடாரத்தை போட்டான் அந்த வேதில் எழுதப்பட்டிருக்குது அப்போ ஈசாக்கு தன் தகுப்பினாய ஆபரக போல தேவனுக்கு பலிபிடம் கட்டி தேவனை ஆராதிக்கூடிய மனுஷனாக இருந்தான் ஆனால் ஆபுரானுடைய மற்ற பிள்ளைகள் அப்படி செய்யலை ஆபரவனுடைய ஒரே பிள்ளை தான் வம்ச வாரிசு தேவன் கொடுத்த வாக்குத்தின் முடிப்படுத்த பிள்ளை அப்போ அவன் பாருங்க சின்ன வயசுல இருந்து அவன் நினைச்சான்னா தேவனுக்கு பலிபடம் கட்டுறான் தேவனை ஆராதிக்கிறான் தேவனுடைய நாமத்தை தொடர்பு கொள்கிறான் ஒரு மனுஷனை எடுத்தடு பிள்ளை உயர்த்த மாட்டார் நான் லைஃப்பில் போக்குறேன் ஒரு சொல்லுவாங்க இதுக்கு ஆண்டவர் எல்லாம் கொடுக்கணும் பாரு ஆண்டவர் எல்லாம் கொடுப்பாரு ஆனா உங்களுடைய சுகங்களை அவர் பாக்குறாரு உங்களுடைய சூழ்நிலையை அவர் பாக்குறாரு வசனம் சொல்லுறது இல்லைங்களா கருத்தர் மனுஷத்தை பார்ப்பான் கருத்தர் என்ன செய்வாரு இருதயத்தைப் போப்பாரு அது நல்ல ஆண்டவர் உடைய இருதயத்தை பார்க்கிறாரு எங்க போனாலும் இவன் என்ன செய்றாங்கன்னா கர்த்தருக்கு பலிபுடன் கட்டி கர்த்தர் நாமத்தை என்ன செய்யறா தொடர்ந்து சொல்றான் அடுத்தது இன்னொரு வசனங்க இவனுக்கு மேரேஜ் ஆனது ஆக்சுவலிட்டு நாற்பது வயசுலன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது அந்த வயசில் கூட அவன் என்ன செய்வோம்னா நல்ல தியானம் பண்ணக்கூடிய பழக்கம் அவங்கணும் என்ன பழக்கம் தியானம் தியானம்னா என்ன மெடிடேஷன் தியானம்னு என்ன மெடிஷன் மெடிடேஷன் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது சங்கீதக்காரனே தவியை சொல்வார் கருத்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அவர் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பைக்கியவான் முதலாவது இந்த இடத்துல பார்க்குறோம் புத்தகம் இருபத்தி நாலு அறுபத்தி மூணு ஈசாக்கு சாயங்கால விலையில் தியானம் பண்ண விழையே பிறந்த போது தியானம்னா என்ன மெடிடேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா அவன் அதில் அவனுக்கு கல்யாணமும் ஆகல நாற்பது வயசு தியானம் பண்ணுறான் உண்மையிலேயே தன்னுடைய தகுப்புனுக்கு ஆண்டு கொடுத்த எல்லா நன்மைகளையும் அவன் நினச்சி பார்த்துட்டு இருக்கலாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த எல்லா காரியங்களையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கலாம் நன்றியர்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அவனை நினச்சி நினச்சா அவன் தியானிக்கிறானா உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்களை உன்னதமான ஸ்தானத்தை கொண்டு போனோம்னா உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சாலோ அதை தியானித்து பார்க்கணும் எத்தனையோ மக்கள் பழைய லைஃப்பை மறந்துடுவாங்க இப்போ உள்ள லைஃப்பை மாத்திரம் பார்க்குறாங்க லைசா அப்படி இருக்காதிங்க லட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து அபிஷிக்கப்பட்ட நாள்ல இன்னைக்கு இன்றைக்கு வரைக்கும் தேவன் உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களை செஞ்சதெல்லாம் நீங்கள் நல்லா நீங்கள் தியானித்து பாருங்கள் அந்த புலவர்கிட்ட இருந்தது இஷ்டாக இருந்தது அவன் மாத்திரமில்ல அதுக்கு உண்மையில் ஒரு நல்ல ஒரு சுபம் இருந்தது பாருங்கள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த காலத்துலலாம் பாருங்கள் ஒரு கணவன் மனைவி திருமணமாயி கொஞ்சம் அப்படி லைஃப் போகுதுன்னு வைங்களேன் அந்த லைஃப்பில் குழந்தை பக்கம் இல்லாமல் இருந்தால் நல்லா பெண்களை குறை சொல்லுவாங்க யாராக இருந்தாலும் அப்படித்தான் நான் லைஃப்பில் பார்க்குறேன் ஒரு குழந்தை லேட்டாக பிறக்குதுன்னு வைங்களா குழந்தைய டக்குன்னு அம்மாவை சொல்கிறாங்க ஆனால் அவங்க மாவுக்கு இன்னும் எதுவும் நல்லது நடக்கலான்னு கேட்குறாங்க அவங்களுக்கு குழந்தை போய் தான் நல்ல நினைக்கிறாங்க ஆனால் அதே சமயத்தில் பாருங்கள் யார் யார் வேகத்தில் லேட் குழந்தையை பார்த்துக்கட்டுறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அந்த குழந்தைகள் அவ்வளவு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும் இங்கே சாமியில் திருகரிசி எடுத்துக்கோங்க அவங்க அம்மா மலடின்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது ஆனால் அதே சமயத்தில் அந்த தேவ சமத்தில் ஜென் பண்ணும்போது அவர் அவளுக்கு குழந்தையை கொடுக்குறாரு சாமுவில் நம்பர் திர்கரிசி ஓகேங்களா சரியான மனைவியை போட்டு அவர் அந்த அம்மாவுக்கு ரிட்டைன் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இல்லை அதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறாரு ஐயோ வன்ஸ்தானகன் வேத்திர எல்லாமே அப்படித்தான் அப்போ இந்த இடத்துல பாருங்க உங்க மனைவிக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது நீங்கள் இருபத்தி ஐந்தாம் மதியத்துல இருபத்தி ஒன்று வசிங்க மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஈஸாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டிய செய்தார் கர்த்தர் அவங்க வேண்டியதில் கேட்டு ஆரளினார் அந்த மனைவி ரெபே கால் கருப்பந்திருத்தார் பாருங்க மனைவிக்கு குழந்தை இல்லை அந்த நாட்டில் ஓல்ட்மெண்டில் ரெண்டு மனைவிகள் மூணு மனைவிகளாக சராசாதாரணம் இல்லைங்களா அனைவரும் அப்படி செய்யலை மனைவிட்டு குரல் இருந்தது இந்த மனைவிக்கே தேசத்தில் ஜபிச்சான்னா ஆண்டு அவள் குழந்தையை கொடுத்தா தான் ஓகேங்களா இதெல்லாம் அவங்க நல்ல சுபவங்கள் அவன் தேசத்தில் வதச்சான் ஒரு மடங்கு ஆண்டை அவனை பிளஸ் பண்ணார் டெவலப் பண்ணான்னா எல்லாம் நல்ல கருவிகள் பேசிக்காக பாருங்கள் உண்மையிலே தன்னுடைய வாழ்க்கையில் சின்ன வயசுல இருந்து அவன் தெய்வத்துக்கு மேலே அவ்வளோ பாசமாக இருந்தான் கர்த்தர் கர்த்தருக்கு மேலே அவ்வளோ பாசமாக இருந்தான் நான் பாருங்கள் முதலாவது அவனுடைய கீழ்ப்படுதலே கொடுத்தும் அவனுடைய ஒப்புக்கொடுத்தலே கொடுத்தும் வேதத்தில் எழுதப்பட்டுடுது மொரிய திஸ்தி மலையில் ஓகேங்களா ரெண்டாவது பாருங்கள் அதே திரும்ப என்ன சொல்லுறீங்க சொன்னால் தன்னுடைய தவுப்புநாயி ஆபுராவனுடைய தேவனுக்கு பலிபுடை கட்டி கர்த்த நாமத்தை தொழில் கொண்டாடம் நீங்க யாரா இருந்தாலும் சரி உங்களோட வாழ்க்கையில முதலாவது கீழ்ப்படுதல் என்று சொல்லுவோம் ஆகட்டும் தேவன் ஆகட்டும் நீ எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறீங்களோ அந்த வார்த்தையா அந்த காரியங்களை ஆண்டு பாக்குறாரு இரண்டாவது உங்களுடைய அர்ப்பணிப்பு ஆண்டு பாக்குறாரு சாவா கூட தன்னை தன்னை ஒப்பு கொடுத்துருந்தான் தன்னோட வார்த்தை கை முடிந்து அப்ப தகுப்புன்னு சொல்றாரு திரும்பி வருவோம்னு சொல்றாரு அந்த இடத்துல அவரோட விசேஷம் பார்க்குறோம் அப்போ உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா தயவரு சொல்றேன் அர்ப்பணம் சொல்லுவோம் அவருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்வார் திருமலை சிறுத்துலயா தேவர சந்தி செய்ய வல்லவர் தேவர் செய் காரியம் ஒருபோதும் தடைப்படாது வெளியே பாருங்க அவரு அவனை ஈசை கொண்டு அவன் பெரிய பிளானிங் வச்சுருந்தாரு அதுக்கு அவனுடைய அர்ப்பணிப்பு ஒரு காரணமா இருந்தது முன்னாடி நம்ம வேத்துல வாசிக்கிறோம் அவன் எங்கே போனாலும் சரி கருத்துடைய நாமத்துக்கு பலிவிட கட்டி கருத்துடைய நாமத்தை வேலை செய்வோம் தொழுது கொள்வோம் யாரெல்லாம் நல்ல தேவனை ஆராதிக்கிறாங்களோ யாரெல்லாம் தேவனை தேவனுடைய நாமத்தை கையெடுத்து கும்பிட்றவங்களோ யாருக்கெல்லாம் தேவ பக்தி தெய்வமாக இருக்குதோ அவங்களும் ஈசகம் மாதிரி இன்னொரு மடங்கு ஆஸ்ரவிக்கப்படுவாங்க பார்க்குறோம் அடுத்து என்ன சொல்கிற வசனம் என்ன சொல்லுவேன்னு சொன்னால் அவன் மனைவிட்டு ஒரு குறை இருந்தது சொல்லி சொல்லி காணிக்கல அவளுக்காக ஜெபம் பண்ணுவான் ஆண்டு அவங்க அந்த ஜெபத்தை கிட்ட அவன் மனைவிக்கு குழந்தைய கொடுத்தான்னு வேத்தில் எழுதப்பட்டிருக்கு இப்படி எத்தனையோ நல்ல கறிகள் உண்டு அவை தான் வருங்க அந்த ஆக்சுவலாக நூறு மடங்கு ஆசீர்வாதான் என்று வேத்தில் எழுதப்பட்டிருக்குது அந்த ஆசீர்வத்தை அவன் பெறும்போது பெலிஸ்தர் அவங்கள கொண்டு எங்கெல்லாம் இவன் போகிறானோ அங்கெல்லாம் அவங்கள கிணத்தை அங்கே மண் மாதிரி போட்டுருக்காங்களாம் எதுவுமே பேசலை அவங்க துன்பப்படுத்துகிறாங்க அவன் அது போயிட்டே இருக்கிறான் இந்த நல்ல கறிகள் எல்லாம் ஆண்டு பார்க்குறாரு அவனுக்கு அவருக்கு பிரியமாக இருக்குது அந்த நூறு மடங்கு ப்ளஸ் பண்ணிட்டார் ஒரு மனுஷன் ஒரு மனுஷ ஆண்டு ஆசிரியர்கள் நினச்சா யாராலையும் மாற்ற முடியாது உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டு ஒரு நூறு மடங்கு உங்களுக்கு ஆசை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னா முதல்ல நீங்கள் என்ன செய்யுங்க அவளுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கீழ்ப்படியுங்க தேவனுடைய கட்டளைகளாக இருந்தாலும் சரி உங்களுடைய பெற்ற தகுப்பின் தயாராக இருந்தாலும் சரி ஆவிக்குரிய தவப்பின் தயாராக இருந்தாலும் சரி முதல்ல நீங்கள் கீழ்ப்படிங்க ரெண்டாவது அர்ப்பணிங்க ஆண்டவரை நீர் தான் சன்னகுதி உண்மை தடவை வாட்டில எதுவுமே கிடையாது இந்த அர்ப்பணிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி நீங்கள் என்ன செய்யுங்க மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா அவருடைய நாமத்து தொழிலும் பலிபுடம் கட்டணும் யாரெல்லாம் தமிழ சரத்தை பலிபுடமும் அவருக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ இந்த சரத்தில் ஆண்டு வாழ்வாருங்க அது நிச்சயமாக உண்மை ஒரு மனுஷனுடைய சரம் ஆலயம் சொல்றாங்க இல்லையா உடம்பு அவ்வளவு பத்திரமா வச்சிருந்தான் நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணானா இந்த யார் நாப்பது வயசுக்கு சுத்தமான வாழ்க்கைய வாழ்க்கை செய்றாங்க அந்த நாற்பது வயசுல கல்யாணமா உட்காந்துக்கிட்டு வருங்க தன்னுடைய அப்பாவுடைய சர்வன்ட் பார்த்த பொண்ணா எந்த ஆப்சிஷனும் சொல்லாம அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க வசனம் இருக்குது இல்லையா தியானம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது மனைவிட்டு ஒரு குறை அந்த மனைவிக்காக ஜோம் பண்ணி அந்த குறைய அவனோட சொல்லி நிவர்த்தி பண்ணிக்கிட்டான் குழந்தை பகையத்தை பெற்றுக்கொண்டான் அவனை பற்றி எத்தனையோ நல்ல காரியங்கள் உண்டு அந்த சுபாவங்கள் தான் அவனை நூறு மடங்கு பிளஸ் பண்ணிச்சு உங்களையும் அவன் நூறு மடங்கு பிளஸ் பண்ணால் வள்ளைமல்லவராக இருக்கிறாரு எங்களுக்கு இதே காரியங்கள் வச்சுங்க ஜோம் பண்ணுவோமா கர்த்தாவே ஆப்ரமுக்கு இருந்த அவரு மகனாய ஈசா இருந்த இந்த நல்ல சுபாவங்கள் இந்த வாரத்தில் கேட்கின்ற ஒவ்வொரு புள்ள சாஸ்களும் அப்படியே பலிக்கிட்டு கொண்டவரை ஒவ்வொருவரும் ஆண்டவரை உண்மை நேசிக்கிறவர்களாக பெற்றோர்களை கனப்படுத்தவர்களாக உன்னிடத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஆர்ப்பணித்தவர்களாக உமக்கு எங்கு சென்றாலும் அந்தவரையை செலுத்தி சோத்திரங்களை செலுத்தி அவங்க மையப்படுத்துறவர்களை காணப்பட செய்வராக எல்லாற்றுக்கும் உங்களாக பொறுமையாக இருந்து சோத்திரம் பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் அவன் வரைக்கும் பொறுமையா இருந்தான் அன்ற நல்ல ஒரு கலை குறித்தர் அறுபதுக்கும் குழந்தை அவன் மனைவி குழந்தை பக்கம் எல்லாம் இருந்தால் இவன் ஜென் பண்ணி குழந்தை பய கொடுத்தவரை அவன் வாழ்க்கையில் வர வர டெவலப் பண்ணி மகா பிரியனையை மாற்றின இரண்டு வரை அந்த கருவியை இந்த வாரத்தில் கேட்குற ஒவ்வொரு ஜன்னலுக்கும் தரும் உங்களோட நாமையிடட்டும் எஸ் வி நாமத்தில் புதாவே அவன் கருத்துக்கள் ஆசிரியை போறாங்க